கண்டிப்பா உங்க வேண்டுதல் நிறைவேறும்.
வாய் விவரத்துக்கு பலிக்கட்டு தம்பி.
கண்டிப்பா. நான் இல்ல, அவ பாத்துக்குவா.
தண்டுமாரியம்மன் கோயில் என்ன?
அங்கே வந்து விளக்கு போகிற.
கோவையின் குலதெய்வம்.
இந்த பதிமூணு நாலு வயசுலேருந்து வந்துட்டுருக்கேன் அம்மா சன்னதிக்கு.
இந்த கோவிலுக்கு நான் ரொம்ப வருஷம் வந்துட்டு இருக்கோம்.
மாயே மகமாயே மணிமந்திர சேகரியே, ஆயே உமையானவளே, ஆதிசிவன் தேவியரே. சமைத்தாய் சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், அந்த கண்ணபுரத்து எல்லையை விட்டு என்னம்மா நீ கடுக வர வேணுமடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாறி, தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி, பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வெம்புரதம் ஏறி வந்து வினையை தீர்க்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும். என் சத்தம் கேட்கலையோ கருமாரியே, இந்த பானகமும் ருசிக்கலையோ பூமாரியே, உன் மாளிகையின் மணிக்கதவும் திறக்கவில்லையோ. அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தோ என்னடி. வெம்பினிலே உடையடி வைகையாறு சடையடி, சாம்பிராணி வாசத்தோடு சங்கரி வாரணம். அஞ்சு தலை நாகினி ஆயிரம் கண்ணாயகி, முண்டக்கண்ணி மோகினி வந்து முத்தே எடுக்கணும். அடி மீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையா, இங்கே பாலன் படும் பாட்டை பார்க்க கண்ணில்லையா, உன் பாளையத்து ஆலயத்தில் பாசமில்லையா. அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தோ என்னடி. அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாறி, தஞ்சமென வந்தோரே காத்து நிற்கும் தேவி, பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி.
தண்டுமாரியம்மன் கோயில் என்ன சி சிறப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நெய் தீபம் பொருத்துறது. மக்கள் வந்து அவங்க நினச்சிட்டு வர காரியத்தை வந்து நெய் தீபம் மூலிமா வந்து தொடர்ந்து ஒரு மூணு வாரம் வந்து நெய் தீபம் பொருத்துனாங்கன்னா அவங்க நினச்சிட்டு வர்றது கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி பஞ்சமி தீதி அப்போ வந்துட்டு பதினோரு தீபம் போடுவாங்க. பதினோரு தீபம் போட்டோம்னா அவங்க உடம்புல இருக்கிற பிரச்சனைகள், வீட்டு பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் வந்து தீர்வு ஆகும். அம்மை நோய் தான் நான் வந்து நம்ம கோயிலில் வந்துட்டு அதுக்கு சீக்கிரம் குணமாகக்கூடிய பவர் வந்து நம்ம சாமிக்கிட்ட தான் இருக்குது. அதுக்கு வந்து இளநீ வந்து தருவாங்க. அதை தீர்த்தமாக கொண்டு வந்து பக்தர்கள்ட்ட வந்து கொடுத்தோம்னா, அம்மை அதாவது அம்மை நோய் பாதித்தவங்கள்ட்ட வந்து நம்ம கொடுத்தோம்னா அதுக்கு அந்த தீர்த்தம் குடித்தோன்னே அம்மை நோய் வந்து சரியாக போயிடுங்கிறது ஐதீகம்.
வணக்கம். ரெண்டு வருஷமாக நான் வேலை பார்த்துட்ருக்கேன். அங்கே வந்து விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. ரெண்டு விளக்கு போடுறது, மூணு விளக்கு போடுறது, அஞ்சு விளக்கு போடுறதுன்னு அத்தனையும் இந்த அம்மாட்ட வந்து வேண்டிட்டா உடனே நிறைவேற்றி தருவாள். அன்னதானம் இங்கே மிகவும் சிறப்பாக நடைபெற்றுட்ருக்கு. நூறு பேர்த்துக்கு தினமும் அன்னதானம் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் மட்டும் இல்லை, இங்கே கோயிலில் வர அத்தனை பக்தர்களும் மிகவும் பலன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய கண்ணார பார்க்குறோம்.
கோவையின் குலதெய்வம் ஸ்ரீ தண்டுமாரியம்மன் திருக்கோவில் இது. இங்கே சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. இங்கே வந்து சுவாமி வந்து சுயம்புவாக இருக்காங்க. இங்கே தலைவிரிச்ச வந்து தொரட்டி மரம். இங்கே வந்து அம்ம நோய் போட்டதுன்னா சுவாமிக்கு வந்து இங்கே வந்து நம்ம இளநீ வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிவிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு போய் கொடுத்தாங்கன்னா ரெண்டு மூணு நாளில் அம்ம நோய் சீக்கிரம் சரியாயிடும். அம்ம நோய் சரியானதுக்கப்புறம் சுவாமிக்கு வந்து ஒரு பாலாபிஷேகம் பண்ணி ஒரு பிரா பிரா பிரார்த்தனையாக நெ நெய் தீபம் விளக்கு போட்டு மாவிளக்கு பிடிச்சி வச்சிங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரம் குணமும் குணமாயிடும், சரியாயிடும். இங்கே வந்து திருவிழா வந்து சித்திரை மாதம் முதல் செவ்வாய் தான் இங்கே வந்து முதல் கம்பம் சாட்டுவாங்க. பதினஞ்சு நாள் கோயில் திருவிழா நடக்கும். பதினஞ்சாவது நாள் வந்து சக்தி கரகம், அக்கினி சட்டி, பால் குடம் இதெல்லாமே ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை அஞ்சு வெள்ளிக்கிழமையும் இங்கே பயங்கர பிரசித்தி பெற்றது. இங்கே வந்து அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருக்கல்யாண பூஜையும் நடக்கும். திருக்கல்யாணத்தில் கல்யாணம் ஆகாதவங்க, திருமணத்தடை நீங்கள் வந்து இந்த திருக்கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்குற மஞ்சள் சட்டை கையில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமண தடை நீங்கிரும். ஆடி போகிறது அன்னைக்கு இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். நவராத்திரி ஒன்பது நாட்களும் இங்கே வந்து சுவாமிக்கு ஒன்பது நாள் ஒன்பது அலங்காரம் பண்ணி இங்கே ஸ்டேஜில் வந்து நவராத்திரி கொலு பொம்மை வச்சு தினமும் பூஜை நடக்கும். சாயங்காலம் ஒரு அஞ்சரைலேருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் பூஜை நடக்கும். கலை நிகழ்ச்சிகளும் பரதநாட்டியம், பட்டிமன்றம் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் நடந்துட்டு வரும். ஸோ சுவாமி வந்து கோவையின் குலதெய்வமாக வழங்கிட்டு இருக்காங்க தண்டுமாரியம்மன்.
இந்த பதிமூணு நாலு வயசுலேருந்து வந்துட்டுருக்கேன் அம்மா சன்னதிக்கு. வந்ததுலேருந்து நல்ல வளர்ச்சி, நல்ல நம்பிக்கையோடு வந்துகிட்ருக்கோம். நம்பிக்கையோடு ஆத்தா சன்னதிக்கு வரும்போது எல்லா வகையிலும் நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே அம்மாவோட ஆசீர்வாதம் என்றைக்கு இருக்குது. இன்னமும் நான் டெய்லியும் வெள்ளிக்கிழமைனா சாயங்காலம் ஆறு மணிக்கு எந்த வேலையாக இருந்தாலும் அம்மா அனுகிரகத்தில் பூஜைக்கு வந்து கலந்துக்காமல் வேறு எந்த பணியும் நம்ம தொடங்குறதில்ல, செய்யறதில்ல. அதே போல் தங்கத்தேர் அம்மாவோட சன்னதியில் ரொம்ப பிரசித்தி பெற்றது, சக்தி வாய்ந்த தங்கத்தேர் அம்மா சன்னதியில். எல்லோரும் இதே போல் வந்து அம்மாவோட சன்னதியில் வந்து தலை வணங்க வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி.
எனக்கு ஒரு நம்பிக்கை வேணும். என் பையனுக்கு நல்லா வேலை கிடைக்கணும், நல்லா இது பண்ணணும்னு நான் வேண்டிட்டு இருக்கிறேன். நினச்சதை நிறைவேற்றி கொடுத்தாங்கன்னா அந்த ஆத்தா பரவாயில்ல.
கண்டிப்பா உங்க வேண்டுதல் நிறைவேறும்.
வாய் விவரத்துக்கு பலிக்கட்டும் தம்பி.
கண்டிப்பா. நான் இல்ல, அவ பாத்துக்குவா.
இந்த கோவிலுக்கு நான் ரொம்ப வருஷம் வந்துட்டுருக்கோம். கோயம்புத்தூரில் மிக முக்கியமான கோவிலில் இந்த கோவில் ஒன்று, தண்டுமாரியம்மன் கோவில். மிக சிறப்பான கோவில். கோயம்புத்தூரில் கோணியம்மன் கோவில் எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும். மருதமலை, கோணியம்மன் கோவில், தண்டுமாரியம்மன் கோவில், இந்த மூணு கோவில் தான் இங்கே சிறப்பான கோவில். பெரிய கோவிலும் கூட. காந்திபுரம் போகிற வழியில் அவினாசி ரோட்டில் அமைந்துள்ள இந்த கோவில் மிக சிறப்பானவை. நம்ம வேண்டின காரியமெல்லாம் இந்த அம்மன் செய்து தருவாங்க இன்னும் நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கோம். தரிசனமெல்லாம் நல்லா இருந்தது. இந்த கோவிலுக்கு நாம் வேண்டின எல்லாமே இந்த அம்மன் எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்கிறார்கள். அப்புறம் இந்த ரெண்டு வருஷமாக இந்த திருப்பணிகள் முடிஞ்சு ரெண்டு வருஷமாக இந்த கோவில் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது.
உன்னைத்தானே அம்மான்னு நான் எல்லாருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். உன்னைத்தானே அம்மான்னு நான் எல்லாருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். உறவுக்கு உயிரூட்ட, உறவுக்கு உயிரூட்ட தவிச்சாதான் தாலாட்ட வாத்தாயி, எட்டு வச்சு வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி, எட்டு வச்சு வாத்தாயி பொட்டு வச்ச மகமாயி.
வணக்கம் மக்களே! கோயம்புத்தூரோட ரொம்ப முக்கியமான இந்த கோயிலுக்கு கோயம்புத்தூருக்கு வந்தா மறக்காம விசிட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களோட Rj Uthay.